வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி 21, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி ரிஷபம். இந்நாளிற்கான நட்சத்திரம் ரோகிணி முதலாம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் சுப்ரம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். ரிஷபம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். ரோகிணி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள், தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல், யாகசாலையில் அடுப்பிடுதல், வீட்டில் அடுப்பு போடுதல், முட்செடிகள் நடல், கத்தரிக்காய் விதை விதைக்க. 3. கிருத்திகை ஹோமம், சமையல் செய்ய விரக்ஷங்கள் வெட்ட, சூளைக்கு தீயிட வாகனாதிகள் விற்க. சைவாகம் கிரியைகள், சிசுக்களுக்கு முடி வாங்குதல் நடத்த, சூளைக்கு தீயிட. ரோகிணி ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், விஷ்ணுபலி பெயர் சூட்டல், விருந்துண்ணல், உபநயனம், வித்தியாபியாசம், ஆலய ஆரம்பம், கிரகப்பிரவேசம், கும்பாபிஷேகம், யாகம், நவக்கிரசாந்தி, வியாபாரம், தானியங்களை இருப்பு வைக்க கிணறு வெட்ட வாசக்கால் நாட்ட, புத்தகங்கள், பத்திரிகைகள் பிரசுரஞ் செய்ய கிருஷியாரம்பம், சமுத்திர யாத்திரை, கடன் வாங்க கடன் தீர்க்க.